ஏ பிரியா, என்னதான் பாத்திரம் விளக்குற? நேத்து தண்ணி மோந்து குடிக்கலான்னு செம்புடுக்கு அப்படியே சோப்பு பூத்து இருக்குது. ஒவ்வொரு வீட்லயும் மருமகளுகளை போய் பாத்துட்டு வா, எப்படி வேலை பாக்குறாள் தெரியுமா? அப்படி விளக்கு பாத்திரம் மின்னு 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 அப்படி இருக்கு. போய் கத்துக்க. நாலு வீடு போய் வந்தா தானே தெரியும். நாலு மருமகளுகளை பாத்துட்டு வா போ. ஏ என்னடி கூட்டு கூட்டுற, அப்படியே குப்பையெல்லாம் இருக்குது. நான் தான் சொல்றேன்ல, ஒவ்வொரு வீட்லயும் மருமகளுக்கு எப்படி கூட்டுறாளுகன்னு போய் பார்த்துட்டு வந்து அப்புறம் கூட்டு. அதை விட்டுட்டு விளக்க மொத்த தூக்கி வச்சுக்கிட்டு இப்படியே கூட்டுற, குப்பை அப்படியே தான் இருக்கு. போ, போய் பார்த்துட்டு வா.
வேளாங்கண்ணி, வேளாங்கண்ணி.
இவ என்னோட பேரை சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கா? அது நம்ம பேரை வேளாங்கண்ணின்னு. எவ்வளவு தைரியம் அவளுக்கு. ஏண்டி, எங்க இருந்து வந்துச்சு உனக்கு இவ்வளவு தைரியம்? பேரை சொல்லி வேளாங்கண்ணின்னு கூப்பிடுற.
எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன் வேளாங்கண்ணி, எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வா வேளாங்கண்ணி.
இப்பதான் சொன்னேன், எங்க இருந்து கத்துக்கிட்ட? பேரை சொல்லி ஒரு மாமியார தலையில அடிச்ச மாதிரி கூப்பிடுற நீ.
இல்ல வேளாங்கண்ணி, நான் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு வேலை பாக்குறப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்? ஒவ்வொரு வீட்லயும் மருமக எப்படி வேலை பாக்குறான்னு போய் பாத்துட்டு வந்து பாருனே.
நான் போய் பார்க்க போனேன்னா ஒவ்வொரு வீட்லயும் அவங்க மாமியார மருமக ஏய் சீ போ, இந்த வேலைய பார் அந்த வேலைய பாருன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்பதான் என் புத்திக்கு உரைச்சது, நம்ம தான் இத்தனை நாளா இப்படி கடந்திருக்கோன்னு. அதான் இன்னையில இருந்து இந்த ஜாப்பை கண்டினியூ பண்ணலாம்னு நினைச்சிட்டேன்.
ஆ?
சரி சரி போங்க, போய் டீயை போட்டு வா போ.
ஆஹா வச்சாண்டா ஆப்பு.